உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பங்குனி உத்திரம் அன்று தவறாமல் இந்த விஷயங்களை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னாலே அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். அதை தவிர்த்து மேலும் சில தெய்வங்களுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் அப்படின்றது பங்குனி மாதத்துல வரக்கூடிய முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பங்குனி மாசத்துல பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையக்கூடிய நாளைத்தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாள்ல பல தெய்வீக திருமணங்கள் எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல முக்கியமாக நீங்க முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுப தடைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்துலதான் சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ராமன் சீதை, முருகன் தெய்வானை இவங்களுடைய திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுது. அதே மாதிரிதான் ஆண்டாளுக்கும் ரங்கநாதரோட ஐக்கியமான தினமும் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையணும் அப்படின்னா இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யலாம். திருமணம் ஆகாதவங்க கூட நல்ல வரன் வந்து அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள்ல வழிபாடுகள் செய்யலாம். ஏப்ரல் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில நமக்கு பத்தா பத்தாம் தேதி காலையில பகல் ரெண்டு ஏழு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதினொன்னாம் தேதி மாலை நான்கு பதினோரு மணி வரைக்கும் மட்டும்தான் இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கு. ஸோ அப்ப நீங்க வந்து பன்னெண்டாம் தேதி காலையில நாலு பதிமூணு மணில இருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலையில ஆறு மணி ஆறு மூன்று நிமிடங்கள் வரைக்கும் பௌர்ணமி தேதி இருக்கு. இருந்தாலும் நட்சத்திர அடிப்படையில தான் பங்குனி உத்திரம் அப்படின்றது ஆஹ் கொண்டாடப்படுது. அப்ப பதினொன்னாம் தேதி பங்குனி உத்திரம் அப்படின்னு கணக்குல எடுத்துக்கிட்டு நீங்க விரதம் இருக்கணும். முக்கியமாக இந்த விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு நல்ல ஒரு அருள் கிடைக்கும். அன்னைக்கு நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. அன்னைக்கு சிவன் பார்வதி இல்லைன்னா முருகன் தெய்வானை இவங்களை வழிபட்டு அங்க திருக்கல்யாண உற்சவங்கள்லாம் நடக்கும். அதுல கலந்துகிட்டீங்கனாலே செல்வ வளம், திருமண வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா தெய்வீக அருள், இது எல்லாமே கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி கோவில்கள்லாம் அன்னைக்கு அபிஷேகங்கள்லாம் நடக்கும். அன்னைக்கு நீங்க பால் வாங்கி கொடுக்கலாம். இதனால தெய்வங்களுடைய மனம் வந்து குளிர்ந்து வேண்டிய வரங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்க ஆரம்பிக்கும்.
இந்த பங்குனி உத்திரத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா காவடி எடுக்கிறது ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க. ஸோ இப்படி காவடி எடுத்து நீங்க முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்க சா சுமைகள் எல்லாத்தையுமே முருகன் வந்து எடுத்துக்குவார். அதே மாதிரி அன்னைக்கு விரதம் இருந்து நீங்க மந்திர ஜபங்கள் செய்யலாம், தியானம் பண்ணலாம். இதனால தெய்வத்தோட நெருங்கிய ஒரு தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அன்னைக்கு கோவில்ல பூஜைகள், பூ, பழங்கள், தேங்காய் விளக்கு இது எல்லாமே நீங்க முடிஞ்சதை வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை, தேவையான பணம் ஏதாவது உங்களால முடிஞ்சதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் மொத்தமாக நீங்கும். அன்னைக்கு தெய்வீக கதைகள் கேட்கலாம். முருகனுக்குரிய கந்த குரு கவசம், கந்த சஷ்டி, திருப்பாவை, திருமெவா திருவெம்பாவை, கந்த புராணம் இந்த மாதிரி தெய்வீக சம்பந்தப்பட்ட நூல்கள் வந்து படிக்கலாம். இதெல்லாம் செய்வதன் மூலமாக நமக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.